தன்னோட கால்களை இழந்தாலும் எந்த ஒரு காரணத்துக்காகவும் தன்னோட கனவுகளை இழக்காம வாழ்க்கையை விதியே எழுதினாலும் என்னோட வரலாறை நானே எழுதுவேன்னு சொல்லி போராளியாக வாழ்ந்த ஒரு வீர மங்கையோட பேர் தாங்க டாக்டர் arunima sinha. Arunima Sinha ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் யூபியில் பிறந்தாங்க. சாதாரண குடும்பத்தில் பிறந்த இவங்க நேஷ்னல் வாலிபால் பிளேயராக இந்தியாவுக்காக ஏழு தடவை விளையாடியிருக்காங்க. நல்லா தான் போயிட்டு இருக்கு அப்படின்னு நினைக்கல, வாழ்க்கை நம்மளை சும்மாவாக விடும். ஆமாங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு ட்ரெயினில் ட்ராவல் பண்ணும்போது சில ராபர்ஸ்னால் ட்ரெயினில் இருந்து வெளியே தூக்கி எறியப்பட்டாங்க. அந்த பெண்மணி கீழே விழுந்து கைகால் சில எலும்பு முறிவு ஏற்பட்ட நிலையில் இன்னொரு ட்ரெயின் அவங்க காலில் இடது காலில் ஏறிடுச்சு. அடிப்பட்டது காலையில் ஒன்று முப்பது மணிக்கு ஹாஸ்பிட்டலில் அஞ்சு மணிக்கு அட்மிட் பண்ணாங்க. அது வரைக்கும் ட்ராக்லேயே இருந்தாங்க அந்த பெண்மணி. ஹாஸ்பிட்டலில் ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. அங்கே அனஸ்திஸ் மயக்க மருந்து இல்லை. அப்போ சொன்னாங்க அந்த பெண்மணி, எனக்கு மயக்க மருந்தெல்லாம் வேணாம், எனக்கு ஆப்ரேஷன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஆப்ரேஷன் முடிஞ்சுச்சு. அதுக்கப்புறம் தான் அனஸ்திஸ் மயக்க மருந்து வந்துச்சு. அதுக்கப்புறம் அவங்க ஒரு மூணு நாலு நாள் நல்லா தூங்குனாங்க. ஆனால் ஐசியூலேயே ஒரு நாலஞ்சு நாள் ஐசியூலேயே தான் இருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு கால் இல்லை அப்படிங்கிறது அவங்கள மனசுல ரொம்ப பாதிச்சுது. அவங்க அடிப்பட்ட இடத்துக்கு போனாங்க, யோசிச்சாங்க, நான் இந்த ட்ராக்லேயே இறந்துருக்கணும், இறைவன் செயலால் உயிரோடு இருக்கேன், ஏன் என்னங்கிற காரணத்தை அவங்களுக்குள்ளேயே தேட ஆரம்பித்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஆக்சிடென்ட் ஆகி ரெண்டாயிரத்தி பதிமூணில், அதாவது ரெண்டே வருஷத்தில் செயற்கைக்கால் பொருத்தி எவரெஸ்ட் மலை ஏறி உலக சாதனை படைச்சாங்க. அவங்க ஏறினது மலையோட சிகரத்தை மட்டும் இல்லை, அவங்க சிகரத்தை மட்டும் கன்கவர் பண்ணல, அவங்களுக்குள்ளே இருந்த எக்ஸ்கியூசஸ், காரணங்கள் எல்லாத்தையுமே. மலை ஏறும்போது அவங்க வயசு twenty three, just twenty three. இவங்க இதோட நிற்கலை. ஆப்பிரிக்காவில் இருக்கிற கிளிமாஞ்சோரோ சிகரம், ரஷ்யாவில் இருக்கிற அல்ப்ரூஸ் சிகரம், ஆஸ்திரேலியாவில் இருக்கிற கொஷியாசிஸ் சிகரம் போன்ற பல சிகரங்களை ஏறினாங்க. அது மட்டும் இல்லை, ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் பத்மஸ்ரீ விருது வாங்கினாங்க, ராணி லட்சுமி பாய் விருது, ரெண்டாயிரத்தி பதினாறு முதல் பெண் விருது போன்ற பல விருதுகளை வாங்கினாங்க. அப்புறம் போர்ன் அகெயின் ஆன் மவுண்டெயின் அப்படிங்கிற புக்கு எழுதியிருக்காங்க. கால் போனாலும் கை போனாலும் அந்த விதியே வந்தாலும் விடமாட்டேன்னு சொல்லி தன்னோட கனவுக்காக அவங்களே அர்ப்பணிச்சாங்க அந்த டாக்டர் arunima sinha. நன்றி, வணக்கம். என்றும் உங்கள் பொறியாளன்.